ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐஸ் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது? எனக்கு தெரிஞ்சு 90s kids அவ்வளோ பேருக்கு ஞாபகம் இருக்குது. அப்படி தானே? நம்ம எல்லாருமே இந்த ஐஸு சாப்பிட்ருப்போம். நான் எல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது நல்லா சாப்பிட்ருப்பேன். அந்த கொண்டு வருவாங்களா எங்கள் ஆசிரியர்கள், ஆச்சி ஐஸ் வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்போம். அதே மாதிரி ஸ்கூல் வந்து எக்ஸாம் நடக்கிற டைமில் எப்படி சொல்கிறது, இந்த கிறிஸ்மஸ், அந்த கிறிஸ்மஸில் வரும் தெரியுமா, கிறிஸ்மஸ் பரீட்சைலாம் மத்தியானத்துக்கு அப்புறம் சில நேரம் பரீட்சை வைப்போம். இல்லைன்னா காலையிலேருந்து மத்தியானம் பரீட்சை முடிஞ்சிடும். அந்த டைம் அந்த எக்ஸாம் முடியுத நேரம் பார்த்து அந்த ஐஸ் வண்டி வந்து வெளியில் நிற்கி பாருங்க. உடனே அவ்வளோ கூட்டமாக எல்லாருமா வந்து வாங்கி சாப்பிடுவேன் இந்த ஐஸ். இப்போ நான் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி எனக்கு ஞாபகம் வந்து இப்போ நான் இன்றைக்கி நம்ம பால் ஐஸ் சாப்பிடுவோன்னே பசங்கிட்ட சொன்னேன். அம்மா சரி வாங்கித்தாங்கன்னு. என் பசங்க ரெண்டுமே இது சாப்பிட்டதே இல்லை. சாப்பிட்ருக்கியம்மா?
இல்லை.
இது வரையுமே இவங்க ரெண்டு பேருமே இந்த ஐஸ் சாப்பிட்டதில்லை. அவங்க என்ன ஐஸ் சாப்பிட, ஐஸ்கிரீம் ஃபுல்லாக ஐஸ்கிரீம் தான். என்ன இல்லாமல் அவங்க பேர் சொல்லுவாங்க, அந்த ஐஸ்கிரீம் தான் அருண் ஐஸ்கிரீம், மெயினாக அருண் ஐஸ்கிரீமு என்ன இல்லாமல் பேர் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இதே மாதிரி இந்த பால் ஐஸ் ஒன்று, சேமியா ஐஸ் ஒன்று, இதெல்லாம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்காங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இல்லை, அப்பா சூப்பராக இருக்குது.
ஆத்திரம் பொறுக்கலைக்கம்மா.
இந்த இப்போ உள்ள ஐஸ்கிரீமில் என்ன ஐஸ்கிரீம், இதுதான் ஐஸு. யாருக்கெல்லாம் இந்த ஐஸ் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கேன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சரியா? அப்புறம் வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kavi Suresh ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள்.